அலுவலகம் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையர் அலுவலகம் அங்கே அமைந்துள்ளது. அந்த அந்த இடத்தில் இன்றுடன் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பத்தாவது நாளாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களுக்கான ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி இருக்கக்கூடிய இந்த நேற்று பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை கல்வித்துறை அமைச்சர் அன்பில் அவருடைய நேரடியாக சென்று பேச்சுவார்த்தை ஈடுபட்டுள்ளனர். ஆனாலும் அந்த பேச்சுவார்த்தை தோல்விதான் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி தங்களுக்கான அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய அறிவிப்பை அல்லது அறிக்கையை வெளியிட வேண்டும் என்பதுதான் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கை உள்ளது. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடைய ஒன்பது அம்ச கோரிக்கைகள் குறித்து ஐந்து அம்ச கோரிக்கைகள் நாங்கள் நிறைவேற்றுவோம் என வாய்மொழியாக தான் தெரிவித்து வருகிறதாகவும் தெரிவிக்கப்படுகிறது வருகிறது. இருப்பினும் தங்களுக்கான ஊர்வலமாக ஒன்று ஒன்று செய்தியாக சந்திப்போ அல்லது இருக்கக்கூடிய அறிக்கையாகவோ அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டால் மட்டுமே தங்களுடைய கோரி தங்களுடைய இந்த தொடர்ச்சியான போராட்டத்தை கைவிடுவோம் என தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி இருக்கக்கூடிய ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தொடர்ச்சியான போராட்டத்தை ஈடுபடக்கூடிய தமிழக அரசுக்கு இருக்கக்கூடிய அந்த மனுவை சரியான முறையில் முறையாக எந்த ஒரு இது எந்த ஒரு எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்காததால் தங்களுடைய மனுவை ஒன்பது அம்ச கோரிக்கைகளான மனுவை அருகாமையில் இருக்கக்கூடிய கலைஞருடைய சமாதியில் வைத்து உள்ளதாகவும் தெரிவித்து வந்த நிலையில் போலீசார்கள் தடுத்து தடுத்து நிறுத்தி மாற்றுத்திறனாளிகள் ஆணையத்தில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை அடைத்து வைத்துள்ளன. அந்த காட்சி பார்க்க முடிகிறது. அது முதல் தங்களுக்கான ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியான அந்த போராட்டம் தீவிரமாக தொடரும் என்பது போலீசார்களும் ஒரு தமிழக அரசு தெரிவித்து வருகின்றன. தொடர்ச்சியான அந்த போராட்டத்தில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிட்ட அரசாணை நிலையை எண் இருபத்தி நாலை ரத்து செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிட்ட அரசாணையை தொடரப்பட வேண்டும் என்பதும் மற்றும் இருக்கக்கூடிய இரண்டாவது அம்ச கோரிக்கை ஆசிரியர் தகுதி தேர்வில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு நாற்பது சதவீதம் தேர்ச்சி மதிப்பெண்ணாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வழங்கப்படும் தளர்வுகள் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கப்பட வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வழங்கப்படும் சலுகை அனைத்தையும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. எனவே பார்வையற்றோர் உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகள் தேர்வுகளுக்கு நாற்பது சதவீதம் தேர்ச்சி மதிப்பெண்ணாக அறிவிக்க வேண்டும். வெளியிட்டு வெளியிட்டுள்ள அரசாணை நிலை இருபத்தி மூணில் உரிய திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும். மூன்றாவது கோரிக்கைகளாக அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தற்போது வரை நிரப்பப்படாமல் உள்ள அரசு ஆசிரியர் மற்றும் பல்ல ஆசிரியர் பணியிடங்களை அரசாணை நிலை எண் அறுபத்தி ரெண்டின் கீழ் சட்டங்க நீதிமன்ற உத்தரவின்படி நியமனம் வழங்க வேண்டும். நாலாவது அம்ச கோரிக்கையாக தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு கல்லூரிகளில் இருபத்தி மூணு பல்கலைக்கழகங்கள் மற்றும் நூற்றி அறுபத்தி மூணு அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணியாற்றும் மொத்த பேராசிரியர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்கள் கணக்கிட்டு தேர்வு தேர்வுகளில் தேர்ச்சி அடைந்து பணியா வாய்ப்புகளுக்காக காத்துக் கொண்டிருக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாணை நிலை எண் அறுபத்தி ரெண்டின் சட்டங்கள் நீதிமன்ற உத்தரவின்படி ஒன்று விழுக்காடு இடஒதுக்கீடுப்படி உதவி பேராசிரியராக பணியை வழங்க வேண்டும் என பலவிதமான கோரிக்கைகளாக சுமார் ஒன்பது அம்ச கோரிக்கைகள் மேலும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒன்பது அம்ச கோரிக்கைகள் குறித்தும் கடைசியான கோரிக்கைகளாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு அரசால் தற்போது வழங்கப்பட்டு வரும் மாதாந்திர உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறிலிருந்து அண்டை மாநிலங்கள் வழங்குவதைப் போல ஐயாயிரமாக உயர்த்தி தரப்பட வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கையாக உள்ளது. தங்களுக்கான ஒவ்வொருவரும் மூன்று நான்கு பட்டம் படித்த பட்டதாரியாக ஆவார். அவர்களுக்கு ஏன் அரசு அரசு தரப்பிலிருந்து பணிகள் வழங்கப்படாமல் காத்திருக்கும் காரணம் என்ன என்பது குறித்து கேள்விக்குறியாக உள்ளது. தங்களுக்கான போராட்டத்தை கைவிடும் கைவிட வேண்டும் என்றால் தமிழக அரசில் இருக்கக்கூடிய திமுக அரசு உடனடியாக தங்களுடைய ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உடனடியாக இந்த அவர்களுக்கான வந்து வேலைகள் வழங்க வேண்டும் என்பது பிரதான கோரிக்கையாக என்பது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று லேப்டாப்கள் வழங்கப்பட வேண்டும் என்பது மாற்றுத்திறனாளிகள் ஆணையரான லட்சுமி அவர்களது தலைமையில் அவர்களுக்கு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க லேப்டாப் வழங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த கூடுதல் தகவல்களையும் இருக்கக்கூடிய படிப்பை முடித்த நபர்களுக்கும் இந்த லேப்டாப்புகள் வழங்க வேண்டும் என்பதுதான் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் முக்கியமான பிரதான கோரிக்கை உள்ளது என்பது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. நிஷா.
தங்களுடைய முழுமையான தகவல்களுக்கு நன்றி ரஃபீக்.